லே மாப்பிள்ள, உனக்கு பப்ஜி விளையாட தெரியுமா?
தெரியாதே.
தெரியாதா? ஃப்ரீ ஃபயர் அதுவும் தெரியாதா?
தெரியாதே.
லே மாப்பிள்ள, உனக்கு கேம் அது விளையாட தெரியுமா?
இல்லையே.
தெரியாதா? லே தெரியலன்னா கேட்டுக்க. ஹேம்நாத் அப்படிங்கிறவர் வந்து ஒரு யூடியூப் சேனலை நடத்துகிறாரு. அதாவது யூனிவர்ஸ் கேமர் அப்படின்னு வச்சிருக்காரு அதுக்கு பேர். ஸோ அதில் என்னென்னா, நீங்கள் கமாண்டில் போய் ஒரு டாஸ்க்கை கொடுத்தீங்கன்னா அவர் வந்து அந்த டாஸ்க்கை அந்த கேமு மூலமாட்டு முடித்து காட்டுவார். அது உங்களுக்கு நல்ல சுவாரஸ்யமாக போகும். ஒரு வேளை அதை உங்களுக்கு முடித்து காட்ட அவரால் முடியலை அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு ஈடாட்டு உங்களுக்கு ஒன்று காசு இல்லைன்னா அதுக்கு தக்கன ஒரு கிஃப்ட்டு தந்து அதை ரொம்ப சுவாரஸ்யமாக நடத்துகிறதா சொல்கிறாரு. இந்த சேனலோட லிங்க் எல்லாம் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சுவாரஸ்யமாக இருக்கும்.
மூளை கோளாறு உள்ளவன் லூசு பையன்.
ஏன் எதுக்கு கப்புள்ஸா?